தமிழ் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டு சாப்பாடு பாருங்கப்பா. எங்கள் வீட்டு காலை சாப்பாடு தான் இது. இன்றைக்கி லீவில் எல்லோரும் வீட்டில் இருக்கனால எங்களோட காலை சாப்பாடு பாருங்கள். பச்சை பட்டாணி ஊற வச்சு உப்பு போட்டு சும்மா அவிச்சு வச்சுருக்கோம். ஒரு முட்டை வச்சுக்கிட்டோம், கொஞ்சம் மாதுளம்பழம் வச்சுக்கிட்டோம், ஒரு சீனி கிழங்கு, சீனி கிழங்கு சக்கரவள்ளி கிழங்கு இது வச்சுக்கிட்டோம், ஒரு பீஸ் வச்சுக்கிட்டோம். இது கொய்யாக்காய் கொய்யாப்பழம் ஒரு 4 பீஸ் வச்சுருக்கோம். பைனாப்பிள் ஒரு 2 பீஸ் வச்சுருக்கோம். ஏந்திரம்பழம் ஒரு பாதி பழம், கேரட்டு ஒரு பேரிச்சம்பழம், வெள்ளரிக்காய். இதுதான் காலை சாப்பாடு. அருமையான சாப்பாடு, சூப்பர் சாப்பாடு. குழந்தைங்களுக்கு இது மாதிரிக்கு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையில் இது மாதிரி சாப்பிட்டாவே போதும். இது சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டா போதும். சாப்பிட்ட உடனே வெந்நீர் சாப்பிட்டுக்கோங்க. வெது வெதுப்பாக வெந்நீர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பால் சாப்பிட்டுக்கோங்க. இப்போ அருமையான சாப்பாடு பாருங்கள். காலை உணவு இப்படி எடுத்துக்கிறலாம். வீட்டில் இருக்கும்போது எடுத்துக்கலாம். நீங்கள் ஆஃபீஸுக்கு போகும்போது, வேலைக்கு போகும்போதெல்லாம் எடுத்துக்கிற முடியாது இது மாதிரிக்கு. இது எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது. இது ஒன்று தான் எக்ஸ்ட்ரா காசு போட்டு வாங்குவோம். இதெல்லாம் காய்கறி வாங்கும்போது சேர்ந்து வாங்கிட்டு வந்துடுவோம். இது இன்றைக்கி சாப்பிடணும்னு நினச்சி இது வாங்கிக்கலாம். பைனாப்பிள் பழங்கள் எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பீங்க. அருமையான சாப்பாடு பாருங்கள். காலை சாப்பாடு அருமையான சாப்பாடு. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி கொடுங்க, பெரியவங்களும் இது மாதிரி சாப்பிடுங்க. நமக்கு முடிஞ்ச வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை, நோய் வராமல் தடுக்கக்கூடிய பவரை நம்ம தேடிக்கிடுவோம். தமிழ் வணக்கம்.